وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسول الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் ஒரு தொடரில் பயான் கேட்டு வருகிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பங்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் விருப்பங்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் விருப்பங்கள், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் விருப்பங்களை நாம் நேற்று தெரிந்தோம். அதிலே அவர்களுடைய இரண்டு விருப்பங்களை நாம் நேற்று அறிந்து கொண்டோம். ஒன்று, அவர்கள் பசித்தோருக்கு உணவளிப்பார்கள், ஆடை இல்லாதோருக்கு ஆடை அணிவிப்பார்கள் என்று நாம் அறிந்தோம். அவர்களின் மூன்றாவது ஆசையை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினம் அறிவோம். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று நம்முடைய சகோதர சமுதாய மக்கள் அதை கொண்டாடவிருப்பதால் முஸ்லிம் சமூகத்திற்கும் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமுக்கும் என்ன சம்பந்தம், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுள் தானா என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸுடைய ஒளியில் தெரிந்து கொண்டோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல, எண்ணிக்கொண்டே போனால் சுமார் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகிறார். மற்ற நபிமார்களை எல்லாம் அத்தனை தடவை பேசவில்லை. ஏறத்தாழ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட 25 நபிமார்களை எல்லாம் குர்ஆனில் பேசுகிறார். அதிலே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மட்டுமே சுமார் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் அவர்கள் யார், அவர்கள் எப்படி பிறந்தார்கள், அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்களுடைய அற்புதம் என்ன, சுப்ஹானல்லாஹ். சுருக்கமாக சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வினுடைய வல்லமையின் வெளிப்பாடு, சக்தியின் அடையாளம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய வல்லமைக்கு ஏதேனும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை காண்பிப்பான். ஏதேனும் ஒரு எடுத்துக்காட்டுகளை காண்பிப்பான். உதாரணமா பாருங்கள், யூதர்கள் தௌராத் வேதத்தின்படி நடக்க மறுத்த போது தூர் சினா மலையை அப்படியே தூக்கி, தூர் சினா மலையை அப்படியே தூக்கி யூதர்களை தலைக்கு மேலே நிறுத்தி, தௌராத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது இதை அப்படியே தலையில் போடட்டும். இது ஒரு அடையாளம்.
மலையை தூக்குறதுனா அல்லாஹ் தாலாவுடைய சக்தி உட்பட்டது. அதுபோல பல்வேறு சக்திகளின் வெளிப்பாடாக ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அப்ப அவர் பிறந்துள்ளார் என்பது தெளிவாக தெரிஞ்சுச்சு. கடவுளாக இருப்பவர் அவர் யார் மூலமாகவும் பிறந்திருக்க மாட்டார், யாரையும் பெற்றெடுத்திருக்க மாட்டார். லம் யலிது வலம் யூலத், அவர் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை. அப்ப இங்க ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அம்மாவுடைய வயிற்றிலிருந்து பிறந்ததாக சூரத்து மரியம் என்கிற சூரா பேசுகிறார். அப்படியானால் முதல் கட்டமாக பெற்றெடுக்கப்பட்டவர், தந்தை இல்லாமல் அல்லாஹு தாலா துன்யாவிலே கொண்டு வந்தான். அல்லாஹ் மனித பிறப்பிற்கு 4 படித்தரங்கள் வைத்திருக்கிறான். ஒன்னும் தாயும் தந்தையும் இல்லாமல் படைப்பது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம படைச்சார். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம், அதாவது தந்தையின்றி துன்யாவில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது மிகப்பெரிய அதிசயம். எனவே அவர் ஒரு கடவுள் என்று நாம் சொல்வதை ஒரு வாதத்திற்கு எடுத்துக்கொண்டார். தந்தையும் இல்லாமல் தாயும் இல்லாமல் படைக்கப்பட்ட ஆதமை அல்லவா நீங்கள் இறைவன் என்று சொல்ல வேண்டும். ஆதமை மட்டும் மனித குலத்தின் தந்தை என்று சொல்லிவிட்டு ஈசா நபியை இறைவன் என்று சொன்னால் எப்படி? அப்போ அல்லாஹ் தஆலா தந்தையும் இன்றி தாயும் இன்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான், தாயின்றி ஹவ்வா அம்மாவை படைத்தான், தந்தையின்றி ஈசா நபியை படைத்தான், நம் எல்லோரையும் தாய் தந்தையை கொண்டு படைத்தான். இதுதான் 4 படித்தரங்கள் அல்லாஹ் உலகத்திலே மனிதனை உண்டாக்குவதற்கு. அப்படியானால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் இந்த துனியாவிலே பிறந்தவர்கள். அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவை கொண்டு மரியம் அம்மா அவர்கள் தன்னுடைய ஊரிலே ஒரு கிழக்கு பகுதியில் அவர்கள் தனக்கான சுய தேவையை நிறைவேற்றிவிட்டு அவர்கள் வந்தபோது ஜிப்ரீல் எதிரிலே தோன்றினார்கள் மனித உருவத்திலே. அந்த அம்மா உடனே ஒரு ஆடவனை பார்த்ததும் வெட்கத்தால் அப்படியே பின்னால் போனது. யார் நீ, இங்கே என் முன்னால் ஏன் நிற்கிறாய் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுச்சு மரியம் அம்மா. அவர் சொல்றாரு, நான் மனிதர் அல்ல, அல்லாஹ்வுடைய மலக்கு, அல்லாஹ்வுடைய தூதனாக நான் வந்திருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கும்படியாக இருக்கிறார். அதற்கு பின்பு ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அம்மாவுடைய விலா எலும்பினுடைய அந்த சட்டைக்கு மேலே அவர்கள் ஊதினார்கள். உள்ளே கருவாக உருவாகி பிறந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவ்வளவுதான், வேற ஒன்று அது இல்லை. குர்ஆன் ஷரீஃப்ல ஈசா நபியை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது கலிமத்துஹு வ ரூஹும் மின்ஹுன்னு சொன்னாங்க. இவ்வளவு இந்த ஒரு வார்த்தை சில பேருக்கு ஆதாரமா இருக்கு. பாருங்க, அல்லாஹ் சொல்றான் ஈசா நபியை தன்னுடைய ஆத்மா என்கிறான். அப்படியானால் அவர் இறைவன் தானே. அல்லாஹ்வுடைய ஆத்மான அவர் இறைவன் தானே. வ ரூஹும் மின்ஹு, தன்னுடைய ஆத்மா, வ கலிமத்துஹு அவருடைய வார்த்தை.
அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ் தஆலா குன் என்றார், ஃபயகூன், அவர்கள் உலகத்திலே உருவானார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அந்த குன் ஃபயகூன் என்கிற வார்த்தையின் வெளிப்பாடு அல்லாஹ்வுடைய ரூஹ், ஆத்மா. ஒரு ரூஹும் மின்ஹுக்கு என்ன விளக்கம்? நம்மளை விட பெரிய லகடுகள் யாருன்னா அந்த பொற்காலத்தில் வாழ்ந்த முஃபஸ்ஸிரீன்கள், நாயம் ஸல்லல்லாஹு காலத்தில் வாழ்ந்த முஃபஸ்ஸிரீன்கள், அதற்கு பின்னால் வாழ்ந்தவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ரூபம் மின்ஹும் சொன்னால் அல்லாஹுவால் ஊதப்பட்ட ரூஹ் என்ற பொருளை தவிர அல்லாஹுவின் ரூஹ் என்று பொருள் அல்ல. நல்ல கவனிக்க வருகிறது. ஒரு ரூபம் மின்ஹுனா அல்லாஹுவால் ஊதப்பட்ட ரூஹ் என்று பொருளை தவிர அல்லாஹுவினுடைய ரூஹ் அல்ல. அப்படி நீங்க ஒரு ரூபம் மின்ஹு என்பதற்கு அல்லாஹ்வுடைய ஆத்மா என்று பொருள் வைத்தால் பாருங்கள், குர்ஆன் ஷரீஃபிலே வேறொரு வசனத்தில் அல்லாஹ் இதுபோல ஒரு வார்த்தையை சொல்கிறான். ஹாரூன் ரஷீத் பாதுஷா மிகப்பெரிய அரசன். ஹாரூன் ரஷீத் பாதுஷா மிகப்பெரிய அரசன். அவருடைய சபையில இது போல ஒரு கிறிஸ்தவன் வந்து ஒரு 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 இஸ்லாமிய சகோதரிடத்திலே வாதித்தான். அவர் பேர் என்ன அப்படின்னா ஹுசைன் இப்னு அலி இப்னு ஹுசைன் வாகிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவரிடத்திலே அவன் வந்து வாதித்தான். என்ன வாதிடுகிறான் பாருங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுள் என்பதற்கு உங்கள் குர்ஆனிலேயே ஆதாரம் இருக்கிறதுன்னு சொன்னான். பாதுஷாவுடைய சபையில, ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய சபையில ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞரின் முன்னிலையில ஒரு நசராணி ஒருவர், கிறிஸ்தவர் ஒருவர், உங்கள் குர்ஆனிலேயே ஈசா நபி அல்லாஹுவின் ஆத்மா, அல்லாஹுதான் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம்? அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மின்ஹு, இன்னும் அந்த ஈசா அல்லாஹ்விடத்திலிருந்து உண்டான ரூஹாக இருக்கும், அல்லாஹுவின் ஆத்மாவாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஹுசைன் அலி இப்னு ஹுசைன் அல் வாகிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, உங்க கருத்துக்கே நான் வரேன். மின்ஹு என்பது அதை கொண்டு அர்த்தம் அல்லாஹ்வினுடைய ஜுசு, அல்லாஹ்வினுடைய ஒரு அங்கம் என்று கருத்து வச்சுட்டார். குர்ஆனில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், وَسَخَّرَ لَكُم مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جَمِيعًا مِنْهُ. உங்களுக்காக வானங்கள், பூமி இவைகளில் உள்ள அத்தனையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தார். அவைகள் யாவும் அல்லாஹ்வில் இருந்து இருக்கும் நிலையில். அப்ப உலகம் பூமி எல்லாமே இறைவனா? அங்க கூட தான் மின் உருவ வருது. அல்லாஹ்வுடைய ஜுசுவாக அர்த்தம் வைக்க முடியுமா? அந்த இடத்துல மின்னுக்கு அங்கம், ஒரு பகுதி என்று பொருள் வைக்க முடியுமா? முடியாது. அப்படி பொருள் வைத்தால் என்ன ஆகும்? உலகமே அல்லாஹ் என்று சொல்றவான். அதோடு அந்த கிறிஸ்தவன் வாயடைத்து போனான் என்று கிதாபுகளிலே மஆரிஃபுல் குர்ஆன் என்கிற அந்த தப்சீர் கிதாபிலே எழுதி தருகிறார்கள் நமக்கு. மேலான பெரியவர்களே, அப்படியானால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுள் இல்லை, இறைவன் இல்லை. என்ன நடந்துச்சு? அவர்கள் இந்த உலகத்திலே தூதராக அனுப்பப்பட்டார்கள். பல்வேறு அற்புதங்களை கொண்டிருந்தார்கள். ஒரு 2 நிமிஷம் போனாய். பல்வேறு அற்புதங்களை கொண்டிருந்தார்கள். இறந்து போனவரை ஹயாத்தாக்குவார்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுத்தவன் அவன்.
எடுக்கவும் செய்து விட்டார். இன்னைக்கு ஈசா நபி வந்தார்னா இறந்து போனாலும் ஹயாத்தாக்க முடியாது. வருவாருங்களா இல்லையா? கியாமத்திற்கு முன்னால் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் துனியாவில் வருவாங்க. அப்ப அவரால் ஹயாத்தாக்க முடியுமானா முடியாது. அப்ப அவரால் பிறவி குருடை குணமாக்க முடியுமானா முடியாது. தொழு நோயாளிகளை சிபாவாக்க முடியுமானா முடியாது. ஏன்? அப்ப அவர் உம்மத்தில் ஒருவராக வருகிறார், நபியாக வரல. அப்ப விளங்குதுங்களா? அவர் நபியாக வந்ததுனால் கொடுக்கப்பட்ட அற்புதம், இறைவனாக இருப்பதனால் அல்ல. அவர் இறைவன் அல்ல. அந்த ஒரு கருத்தாக சொன்னார். நஜரான் தேசத்திலிருந்து சில கிறிஸ்தவர்கள் வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹுதான் ஈசா தான் அல்லாஹ் என்று சொன்னபோது அதற்கு ஆதாரமாக எதுதான் சொன்னாங்க. பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தன்மைகளாகிய இறந்தவர்களை உயிர்ப்பித்தல், பிறவி குருடரை குணமாக்குதல் போன்ற தன்மைகள் இருக்கிறது. எனவே அவர் இறைவன். அது அவர் டெம்பரவரி. அல்லாஹ் தஆலா அவர் நபியாக இருந்த காலகட்டத்தில் கொடுத்தார். இதை யூதர்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி தனித்தன்மையோடு ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தது யூதர்களுக்கு பிடிக்கல. கொல்ல திட்டமிட்டார். என்ன செய்து திட்டமிட்டாங்க? அவங்களுக்கு நபிமார்களை கொல்றதெல்லாம் கொசுவையும் எறும்ப கொல்ற மாதிரி. கொல்லையில போவானுக்கு யூதர்களுக்கு நபிமார்களை கொல்வது சாதாரண விஷயம். வயக்துலூன நபிய்யீன பிகைரி ஹக்கி, ஏராளமான நபிமார்களை அநியாயமாக கொன்று குவித்திருக்கிறார்கள். ஒரு நபி யதார்த்தமா யூதர்கள் துரத்தி வந்த போது மரத்திலே உதவி கேட்டு மரத்திற்குள் புகுந்து விடுகிறார். பெரிய ரம்பத்தை கொண்டு மரத்தை இரண்டாக அறுத்தார்கள். அவர் உடலும் சேர்ந்து இரண்டாக போனது. அப்படிப்பட்ட கொடூர குணம் படைத்தவர்கள் இஸ்ரேலில் உள்ளவங்க தான். அந்த யூதர்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொல்வதற்கு துணிந்த போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் சகாக்களிலே சிலரை முன்னால் அமர வைத்து சொன்னார்கள், உங்களில் ஒருவருக்கு என் போன்ற தோற்றம் வழங்கப்படும், அவருக்கு துன்பம் வரும். நல்ல கவனிக்க, உங்களில் ஒருவருக்கு என் போன்ற முக பாவனை வழங்கப்படும், அவருக்கு முசீபத் வரும், அவர் பொறுத்து கொண்டால் என்னோட சொர்க்கத்தில் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அங்க இருந்த ஒரு இளைஞர் அவர் எழுந்து நின்று நான் உங்களுக்காக பொறுப்பெடுக்கிறேன் என்று சொன்னார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சின்ன பையனா இருக்கிறாரு, பொறுத்துக் கொள்வாரா? திடீர்னு திரும்பி எடுத்துக்கூடாது, பொறுத்துக் கொள்வாரா தெரியும். இன்னும் யோசிச்சு பார்த்தாங்க. வேற யாரும் எந்திரிக்கல, அவர் தான் திரும்ப திரும்ப எந்திரிச்சாரு. உடனே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு சிறிய தூக்கம் ஒன்றை கொடுத்தார். கொடுத்து அப்படியே வானுலகிற்கு உயர்த்தி கொண்டார். வானுலகிற்கு உயர்த்தி கொண்டார். யூதர்கள் துரத்தி வந்தவர்கள் உள்ளே வந்தார்கள். அந்த இளைஞனுடைய முகம் அப்படியே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முகமாக இருந்தது. அவரை கொன்று சிலுவையிட்டு அடக்கி வந்தார். இன்னைக்கு இருக்கிறது அதுதான். யகூதா ஒரு பேர், என்னமோ பேர், பேர் நமக்கு முக்கியம் இல்லை. யோஹன்னான்னு ஒரு பேர் சொல்லப்படும். இது ஒரு கருத்துக்களா? இன்னொரு கருத்து இப்படி வருது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குரூப்புகளிலே ஒரு கற்பாடு இருந்தது. கற்பாடுன்னா உண்மையான கற்பாடு இல்லை, ஈசா நபியை காட்டி கொடுக்கிற ஒரு ஆடு இருந்துச்சு.
அது என்ன செஞ்சது அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நான் காட்டி தரேன்னு சொல்லி யூதர்களோடு சேர்ந்து வந்துச்சு ஒரு டிக்கெட். அது வந்த உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மேல உயர்த்தினா இவர் உள்ள வந்து என்ன காணவே திரும்புறாரு, இவர் மூஞ்சி அப்படி ஆயிடுச்சு. இது எல்லாமே தப்சீர்ல இருக்கு, நான் ஒண்ணு தூக்கத்துல ஏற்றி உணரல, தப்சீர்ல தெளிவா இருக்கு. உள்ள வந்தவர் என்ன ஈசா நபியை காண வேண்டாம் அப்படின்னு திரும்புறாரு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் சொல்லுது, வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முகத்தை கொடுக்கப்பட்டது. வமா கத்தலூஹு வமா ஸலபூஹு, ஈசா நபியை யூதர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் ஷுப்பிஹ லஹும். அப்படி என்னாச்சு? உள்ள வந்தவங்க ஒரு வேகத்தில் இவரை கொண்டுட்டாங்க. கொண்டுட்டு அதுக்கப்புறம் அடடா, நம்ம அனுப்புற ஆள் எங்க, காட்டி கொடுக்க வந்த ஆளை காணமே, இவர் தான் காட்டி கொடுக்க வந்த ஆள், அப்ப ஈசாவை எங்க, இவர் தான் ஈசா, காட்டி கொடுக்க வந்த ஆள் எங்க? குர்ஆன் அதையும் சொல்லுது, وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِيهِ لَفِي شَكٍّ مِّنْهُ. அங்கே வந்தவர்கள் மிகப்பெரிய சந்தேகத்தில் குழப்பத்தில் ஆளாகிவிட்டார்கள். எல்லாரும் தெரியாதே, குர்ஆனை நாம் வாசித்தால் அதன் பொருளை விளக்கத்தை தெரிந்து கொண்டால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் இல்லை என்பது மிக தெளிவாக தெரியும். இன்னொரு ஆதாரம், கியாமத்தில் வந்த பிறகு அல்லாஹ் கேட்பான் ஈசா நபியை நிப்பாட்டு, என்ன ஈசாவே நீர் தான் சொன்னீரோ என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீரோ? அந்த குல்த லின்னாசி இத்தகிதுனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லாஹ், என்னையும் என்னுடைய உம்மாவையும் நீங்கள் இறைவனாக ஏற்றுக்கொள் என்று சொன்னீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். இல்லையா அல்லாஹ், மா குன்து குல்து, நான் சொல்லவே இல்லையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவான். ஆக நம்முடைய மார்க்கம் தெளிவாக சொல்கிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நபி, அல்லாஹ்வின் அடியார், பல்வேறு அற்புதங்களை தரப்பட்டவர், விசேஷமான அடியார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சாதாரண மனிதர்கள், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒருவர். கியாமத்துக்கு நெருக்கத்தில் சுமார் 40 ஆண்டுகள் இந்த பூமியில் இறங்கி நபி அதை உம்மத்தில் ஒருவராக வாழ்வார், ஆனால் தலைவராக வாழ்வார், தஜ்ஜாலை கொள்ளுவார். அந்த நேரத்தில் யூதர்களும் நசாராக்களும் அவரை கொண்டு ஈமான் கொள்வார்கள். அவரை, அதாவது அவரை கொண்டு ஈமான் கொள்வார்னா அவர் நபிதான் என்று அந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. வல்ல நாயன் ஹக்கை ஹக் என்று வழங்கி பாத்திலை பாத்தில் என்று வழங்கி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.